வணக்கம், welcome to Ulaga thamizha. தினம் ஒரு fireless cooking ரெசிபியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு dessert recipe, அதாவது payasam recipe. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
badam pisin payasam செய்யறதுக்கு இப்போ ஒரு 3 பீஸ் பாதாம் பிசின் எடுத்து நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேங்க. இது பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இப்போ இதில் நம்ம பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் 1/4 கப்பு தேங்காய், ஒரு 4 பாதாம், 4 பிஸ்தா, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு ஏலக்காய், இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்ச பாதாம் பிசின், இது கூட இப்போது அரைச்ச விழுது, ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாங்க. இப்போ இது கூட நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தித்திப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ இது 2 ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட திருப்பி கூட சேர்த்துக்கலாம் எந்த அளவுக்கு வேணும்னு. அதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண முந்திரி, பொடியாக நறுக்கின பாதாம், பிஸ்தா, ஒரு 4 திராட்சை பழம், ட்ரை ஃப்ரூட், பூசணி விதை. நீங்கள் இன்னும் என்னென்ன விதை போடுறீங்களோ எல்லாமே போட்டுக்கலாம். அத்திப்பழம் இதெல்லாம் கூட சேர்க்கலாம். இப்போ இதில் நான் மாதுளம்பழம் போடுறேன். அவ்வளவுதான். இப்போ நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் வித்தின் ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் badam pisin payasam இப்போ இருக்கிற கோடை காலத்துக்கு ரொம்ப ஏற்றது இது. வெயில் சூடு தாங்காமல் இருக்கவங்களுக்குலாம் இது நல்ல குளிர்ச்சியை தரும், உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
fireless cookingல badam pisin payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.